வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. அரபிக்கடலில் கோவா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலின் மகாராஷ்டிரா, கோவா மற்றும் அதற்கு மேற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. படிப்படியாக செயலிழக்கவும் தொடங்கி இருக்கிறது. அதாவது மேலடுக்கை நோக்கி ஏறிக்கொண்டிருக்கிறது கீழடுக்கிலிருந்து. அது அப்படியே முற்றிலுமாக செயலிழந்து கலைந்து வங்கக்கடலில் புதிதாக உருவாகக்கூடிய வங்கக்கடல் மற்றும் மேற்கு வங்கம் வட இந்திய நிலப்பகுதியில் வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டி உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சிக்கு வந்து இணைந்துவிடும். தற்பொழுது தமிழ்நாட்டிலே வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. ஆங்காங்கே துளி துளியாக தூறல் விழுகிறது, அவ்வளவுதான். இந்த வானிலை தான் வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு இப்படித்தான் வானிலை இருக்கும். இதனால பெரிய அளவிலே மழை இருக்காது. அப்படி பெய்தால் 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் ஏதாவது நீலகிரி மற்றும் வால்பாறை, கன்னியாகுமரி, தேனி மாவட்ட மேற்கு ஓரம், இது எங்கேயாவது கொடைக்கானல் மலைப்பகுதியில் எங்கேயாவது இருக்கலாமே தவிர பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. இதற்கு பிறகு அடுத்த மழை எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு பிறகு வட இந்திய நிலப்பகுதியில் உருவாகக்கூடிய புதிய காற்று சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று வளிமண்டல சுழற்சி, அதாவது ஆந்திர பிரதேச கரையோரத்திலிருந்து வட இந்திய நிலப்பகுதி வரைக்கும் உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக ஆந்திர பிரதேசம் முதல் தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளில் ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிற அந்த நாளிலே அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை உட்பட, அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டத்தோட வடக்கு பகுதி கிருஷ்ணகிரி மாவட்டம், இங்கே வரக்கூடிய 26, 27, 28 தேதிகளில் லேசான மழை ஆங்காங்கே இருக்கும். பெரிய அளவில் அதுவும் மழை இருக்காது, லேசான மழை. ஆனால் அது பரவலாக இருக்கும். லேசான மழை, அதாவது ஒதுக்குதல் குறைவாகவும் கொஞ்சம் பரவலாக, பெரும்பாலும் நனைக்கிற மழையா இருக்கும். பெரும்பாலும் வட கடலோரம் வட உள் மாவட்டங்களில் அதுவும் ஏதாவது ஒரு முறை தான் இருக்கும். நள்ளிரவுலையோ அல்லது மாலையிலையோ அல்லது அதிகாலையிலையோ இருக்கும். 26, 27, 28 தேதிகளில், 29, 30லையும் அப்படியே தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க போகிற நேரத்தில் 28ஆம் தேதி வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசம் அந்தமான் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகி மெல்ல அது கடலோட இணைந்த சுழற்சியாக மாறி 30, 31ஆம் தேதி வாக்கிலே ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, அதாவது விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் மற்றும் ஒடிசாவோட பூரி, பாரதீப் இடைப்பட்ட பகுதியில் அதிகபட்சமாக ஒடிசா கடலோரம் மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட நிலப்பகுதியை ஒட்டி வங்கக்கடலில் ஒரு தாழ்வு நிலையாக அமையும். தாழ்வு பகுதியாக கூட மாறலாம், கண்டிப்பாக தாழ்வு நிலையாக மாறும். தாழ்வு பகுதியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி மாறும் பொழுது கர்நாடகாவில் கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரமடையும். அது எந்த அளவிற்கு ஆந்திர பிரதேசத்தில் தெற்கு வைத்து வருகிறதோ, அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம்னா அது கர்நாடகா தான். கொஞ்சம் விசாகப்பட்டினம், காக்கிநாடா ஒட்டி அந்த காற்று சுழற்சி அமைஞ்சதுன்னா அது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும். இன்னும் தெற்கே அமைய வாய்ப்பு இல்லை. இந்த வரக்கூடிய அந்த 28ஆம் தேதி நிகழ்வு இன்னும் தெற்கே வர வாய்ப்பு இல்லை. வடக்கு ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் தான். இதனால வடமேற்கு காற்று, அதாவது வங்கக்கடல் நோக்கி 28ஆம் தேதியிலிருந்து வடமேற்கு காற்று ஈர்க்கப்பட்டு, வடமேற்கு காற்று வந்தாலே அது மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதி, தெலுங்கானா பகுதியிலிருந்து வெப்பமடைந்த காற்று தமிழ்நாட்டிலே நுழையும். அந்த காற்று கடற்கரையோரமாக கிழக்கு காற்றை சந்தித்து மேற்கு காற்றையும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு, அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடமேற்கு காற்றும், தரைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய வடக்கு வடமேற்கு காற்றும், கடற்பகுதியிலிருந்து கேரளா வழியாக வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மாத இறுதி நாட்களிலே தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மாத இறுதி நாட்கள் 29, 30, 31 தேதிகளில். அது அப்படியே செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். அது ஏற்கனவே பெய்த மழை போல தான் இருக்கும். கொஞ்சம் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும், கர்நாடக எல்லையோரத்துக்கு கூடுதலாக கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் குறைவாக கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் வடக்கு பகுதி, அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே, வட உள் மாவட்டங்கள்லாம் இந்த மாத இறுதியில் மழை. ஆக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மாத இறுதி நாட்களில் எதிர்பாருங்கள். மழை வேண்டாம், எனக்கு ஒரு வாரத்தில் சில பணிகளை முடிக்க வேண்டும் அப்படின்னா அவர்கள் 28ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும், 29க்குள்ளே முடிக்க பாருங்க. ஆக இன்றைக்கு தேதி 22. ஆக இன்னொரு 5-6 நாளில் மழை வேண்டாங்கிற மழை இல்லாத நேரத்தில் செய்யக்கூடிய பணியை முடிக்க பாருங்க. 29லிருந்து மீண்டும் அடுத்த சுற்று மழை டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களுக்கு வரும். 26லிருந்து வட கடலோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் மழை இருக்கும். 26க்கு மேலே. 28க்கு மேலே தான் தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலாகும். செப்டம்பர் முதல் வாரத்தில் பின்பகுதியில் இன்னும் கொஞ்சம் பரவலாகும். செப்டம்பர் 2வது, 3வது, 4வது வாரம் ஆந்திர பிரதேச கரையோரத்தில் வலிமையான நிகழ்வு உருவாகும். கண்டிப்பாக ஒடிசாவிற்கு வாய்ப்பில்லை செப்டம்பரிலே. கண்டிப்பா புரட்டாசி மாதம் செப்டம்பர் 15 தேதிக்கு மேல ஆந்திர பிரதேச நிகழ்வு உருவாகி, ஆந்திர பிரதேச நிகழ்வு தெலுங்கானா வழியாக, கர்நாடகா வழியாக, கோவா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து தீவிரமடையும். செப்டம்பர் முதல் வாரத்திலையும் இந்த மாத இறுதியிலையும் மழை உண்டு. அது ஒதுக்குதலோட மழை, இடிமழை பொழிவு போல இருக்கும். ஆனால் வலிமையான ஒரு தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து கிடைக்கும். 3வது வாரத்திலிருந்து, அதாவது புரட்டாசி முழுவதுமே இடிமழை பொழிவு, மாலை இரவு நேர மழைப்பொழிவு, சில நாள் மதிய மாலை இரவு நேர மழைப்பொழிவு, சில நாள் மதிய மாலை இரவு நள்ளிரவு நேரத்தில் எப்போ பெய்தாலும் ஒரு முறை, ஒரு சில நாட்கள் 2 முறை இருக்கும் சில இடங்களில். அப்படித்தான் அப்படிப்பட்ட மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. 2வது வாரத்திலிருந்து அக்டோபர் மாதம் 12 தேதி வரைக்குமே தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 12, 15 தேதி வரைக்கும் தொடரக்கூடிய தென்மேற்கு பருவமழையால் தென்மேற்கு பருவமழையும் நிரம்பாத அணைகளை நிரப்பும். தமிழ்நாட்டிலே பாசன பகுதிகளிலையும் மழை பொழிவை கொடுக்கும். அதுவும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழையெல்லாம் இருக்காது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இங்கே பாசன பகுதிகளுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழை புரட்டாசியில் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அதே போல அக்டோபர் மாதம் 12, 13க்கு மேல் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கக்கூடிய நேரத்தில் வளிமண்டல சுழற்சி தொடர்ந்து மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே அக்டோபர் 15, 20 தேதிகளிலையும் மழை பொழிவு கொடுக்கும் வளிமண்டல சுழற்சி காரணமாக. பிறகு அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதுலேயும் வளிமண்டல சுழற்சி காரணமாக தான் தொடக்கத்தில் மழை இருந்தாலும் மாத இறுதி நாட்களிலிருந்து வடகிழக்கு பருவமழை வலிமை பெறும். நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வலிமையான வடகிழக்கு பருவமழை, சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை என்பதில் மாற்றமில்லை. ஆனால் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் கொட்டாது. ஒரு முதல் சுற்று ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள், இரண்டாவது சுற்று ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள், ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை கொடுக்கும் என்பது நம்முடைய நீண்டகால ஆய்வறிக்கையும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திரும்ப ஒரு முறை கேட்டு புரிந்து விலகி பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.